ஜோதிர்மயம் சாந்தமயம் பிரதீப்தம் விஸ்வாத்மகம் விஸ்வஜதன்னிரீசம் அத்யந்த சூன்யம் சகலைகநாதம் ஸ்ரீ விஸ்வகர்மானம் அகம் நமாமி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு விஸ்வகர்மா வைஸ்வகர்மணர்கள் விஸ்வ பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சமூக மக்கள் தினந்தோறும் செய்ய வேண்டிய எட்டு விதமான கர்மாக்கள் என்ன அப்படின்னு இந்த மூலஸ்தம்ப புராணம் என்று சொல்லக்கூடிய மூலஸ்தம்பம் என்று சொல்லக்கூடிய சில்ப சாஸ்திரமானது எடுத்து இயம்புகிறது. இந்த சில்ப சாஸ்திரம் என்பது ஸ்தாபத்திய வேதமாக போற்றப்படுகிறது. அப்படி இந்த ஸ்தாபத்திய வேதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, வேதம் நாம படிக்கின்றோம், கேள்விப்பட்டிருக்கின்றோம். ரிக் யஜுர் சாம அதர்வணம் அப்படின்னு நான்கு வேதங்கள் தான் இங்கு சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஸ்தாபத்திய வேத வைஸ்வகர்மண சம்பிரதாயத்தில் ஐந்து வேதங்கள் சொல்லப்படுகிறது. ரிக் யஜுர் சாம அதர்வண பிரணவ வேதம் என்று ஐந்து வேதங்கள் சொல்லப்படுகிறது. பஞ்ச பூதங்களின் அடிப்படை தத்துவத்தின் துணை கொண்டு ஐந்து முகங்களின் விஸ்வகர்மாவினுடைய ஐந்து முகங்களின் துணை கொண்டும் இந்த ஐந்து வேதங்கள் சொல்லப்படுகிறது. அந்த ஐந்து வேதங்களுடைய உபவேதமாக தனுர்வேதம், ஆயுர்வேதம், அர்த்த வேதம், ஸ்தாபத்திய வேதம் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த ஸ்தாபத்திய வேதத்தில் சில்ப ஆகம சாஸ்திரங்கள் அதிமுக்கியமாக முப்பத்தி இரண்டு சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அதில் மயமதம், மானசாரம், சிற்பரத்னம், விஸ்வகர்மம், விஸ்வகர்மீயம், விஸ்வகர்ம வாஸ்து சாஸ்திரம், காசியப்ப சில்ப சாஸ்திரம், பிராமிய சித்திர கர்ம சாஸ்திரம், சரஸ்வதிய சித்திர கர்ம சாஸ்திரம், இந்த மாதிரி அநேக சில்ப ஆகம சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அதில் இந்த வைஸ்வகர்மணர்கள் தினந்தோறும் அனுஷ்டிக்க வேண்டிய எட்டு கர்மாக்கள் மிகவும் முக்கியமாக சொல்லப்படுகிறது. அதுல ஸ்நானம், சந்தியா, ஜபோ ஹோமக, சுவாத்தியாயோ பித்ரு தர்ப்பணம், அதித்யம் வைஸ்வதேவம் ச அபி அஷ்டகர்மணி காரயேத் என்று சொல்லப்படுகிறது.
அப்படி ஸ்நானம் தினந்தோறும் ஸ்நானம் செய்யணும். காலையில எழுந்த உடனே முதல் கர்மா தினந்தோறும் எழுந்து இந்த ஸ்நானம் செய்வதற்குள்ள ஒரு மிகப்பெரிய போராட்டம். காலையில காஃபி இத்தியாதி நம்ம மேற்படி பத்தியெல்லாம் இருந்து பேப்பரெல்லாம் படித்து அதையெல்லாம் கொஞ்சம் இழுத்து விட்டு இந்த மாதிரி எவ்வளவோ அனாச்சாரங்கள். இந்த மாதிரி அனாச்சாரத்தையெல்லாம் நம்ம கடைபிடித்ததுக்கு அப்புறம் ஆச்சாரம். அப்ப இந்த அனாச்சாரத்திலிருந்து எப்ப நம்ம விடுபடுறது அப்படின்னாக்கா, இந்த ஸ்நானம் பண்றதுக்குள்ள காலையில பார்த்தேன்னாக்கா எந்திரிச்சு ஒரு நியூஸ் ஒரு அரை மணி நேரம் நியூஸ் பார்த்தாதான் சில பேருக்கு குளிக்கவே அந்த உணர்வு வரும். என்ன அந்த நியூஸ் பார்க்கணும், இல்லை பேப்பர் பார்க்கணும், இல்லை பத்தி பற்ற வைக்கணும், அடுத்ததாக காஃபி டீ ஏதோ ஒன்று வேணும். அது பண்ணி முடிக்கிறதுக்குள்ள மணி எட்டு எட்டரை ஆயிடும். அப்போ இது வரைக்கும் இந்த அனாச்சாரங்கள்லாம் செய்தாதான் அந்த ஆச்சார புத்தி ஒன்று வரும் போல. இந்த மாதிரி சாஸ்திரம் என்ன சொல்றதுனாக்கா, whether it is you born as a Vaishyakarmana, at least think பண்ணி இதை உன்னுடைய நன்மைக்காக சொல்றதப்பா அப்படின்னு சாஸ்திரம் எடுத்து சொல்றது. அப்ப காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனமா நமக்கு. காலையில் எழுந்தவுடன் அது ஏழு மணி எட்டு மணி காலையில சூரிய உதயத்திற்கு முன்பாக ஒரு மனிதன் எழுந்திருக்க வேண்டும். எப்படி காக்கை குருவிகள் எப்படி எழுந்திருக்கின்றதோ அது போல எழுந்து, எப்படி அந்த காக்கை குருவிகள் எப்படி தன்னுடைய இரவு படுக்கைக்கு செல்கிறதோ அது மாதிரி மனிதன் வாழ பழகணும், இயற்கையோடு இணைந்து வாழணும். அது இல்லாதனாலதான் இன்னைக்கு பல்வேறு விதமான மன உளைச்சல்கள், சைக்காலஜிக்கலாக நிறைய அந்த ப்ராசஸ் உள்ள பெரிய ப்ராப்ளம், பிரச்சனை, எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய திறனும் இல்லை, ஆற்றலும் இல்லை. ஒரு சின்ன விஷயத்துக்கு பயந்து போய் ஊரை விட்டு போகிறது, அப்போ உயிரை விட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்ம நடக்கிறது பார்க்கிறோம். ஏன்னா இதை எதிர்கொள்ளக்கூடிய திறனும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறனும் வேணும்னாக்கா அதற்கு ஆத்ம பலம் வேணும். அந்த ஆத்ம பலம் வேணும்னா அட்லீஸ்ட் இந்த எட்டு கர்மாக்களை நாம் செய்ய வேண்டும். அப்ப ஸ்நானம், காலையில இருந்து ஸ்நானம் பண்ணணும். அடுத்தது சந்தியா, சந்தியாவந்தனம் பண்ணணும். சந்தியாவந்தனம்னா என்னங்க? அதெல்லாம் நம்ம செய்யணுமா? அது பிராமணர்கள் செய்யறதாச்சே, நம்ம எதுக்கு அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு? நம்ம விஸ்வகர்மா பிறந்தாலே அதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, அவருக்கு தோஷமே கிடையாது, அது தெரியுமோ அப்படின்னாக்கா. அப்படின்னா விஸ்வகர்மா பிறந்த சாப்பாடு கூட சாப்பிடக்கூடாது, அப்படி இல்லை வரணும் இல்லை. அப்போ இந்த மாதிரி நம்முடைய அறியாமைக்கும் நம்முடைய ஆற்றாமைக்கும் நம்முடைய இயலாமைக்கும் எதெல்லாம் அந்த சப்பக்கட்டு கட்டுறதோ அதெல்லாம் கட்டுறது. அதனால சந்தியாவந்தனம், இந்த சந்தியாவந்தனம் தினந்தோறும் செய்தாலே போதுமானது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இந்த சந்தியாவந்தனத்தை மட்டும் ஒருவன் தினந்தோறும் சரியாக செய்து கொண்டு வந்தேன்னா அவனுக்கு பூஜை புனஸ்கார யாகாதி கர்மங்கள் எதுவுமே தேவையில்லை. அந்த சந்தியாவந்தனத்துல என்ன சொல்றேன்னாக்கா, அன்றன்றைக்கு செய்யக்கூடிய Every action has a reaction. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பலன் உண்டு. அந்த பலன்கள் சில நேரம் நீ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய சில பாபகர்மாக்கள் இருந்தால் இந்த சந்தியாவந்தனத்தின் மூலமாக அது என்ன ஆகுது? அது அழிக்கப்படுகிறது, அது நிவர்த்தி செய்யப்படுகிறது. அதனால சந்தியாவந்தனம், ஜபகா, தினந்தோறும் காயத்ரி ஜபம் பண்ணணும்னு சொல்றது. ஒரு வைஸ்வகர்மனாக பிறந்தவன் தினந்தோறும் இந்த காயத்ரி மந்திர ஜபத்தை தவறாமல் செய்யணும். ஜபம்னா என்ன, அது எப்படி செய்யறது அப்படின்னா அப்போ அதை கற்றுக்கணும். அதை தெரிந்து இந்த காயத்ரி மந்திரத்தை உபதேசமாக பெற்று நிறைய நாங்கள் கேம்ப் பண்ணுறோம். அந்த கேம்பில் வந்து அட்லீஸ்ட் அந்த மந்திரத்தையாவது கற்றுக்கொள்ள வேண்டும். அட்லீஸ்ட் இல்லை யூடியூப்லேயாவது இருக்கிறது, அதையாவதும் பார்த்து இந்த சமூகம் தன்னை சுய ஒழுக்கத்தோடு தன்னை திருத்திக் கொள்ள வேண்டுமாய் இந்த ஜபத்தை தினந்தோறும் செய்யுங்க. அடுத்தது ஹோமம். உபநயனம் பண்ண குழந்தைகளுக்கு சமிதாதானம் நித்தியப்படி தினந்தோறும் செய்யணும். உபநயனமாகி விவாகமானவர்கள் ஔபாசனம் என்று சொல்லக்கூடிய நித்திய அக்னிஹோத்திரம் இது தினந்தோறும் செய்யணும். வீட்டில் எங்கெங்கெல்லாம் இந்த அக்னி வழிபாடானது நடைபெறுகின்றதோ அந்த இல்லத்துல சர்வ ஐஸ்வர்யம் கிடைக்கும். சர்வ ஐஸ்வர்யம் மட்டும் கிடைப்பதில்லை, அங்க இருக்கக்கூடிய பல்வேறு விதமான இந்த நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்றோமோ இல்லையோ அதெல்லாம் விலகும். இதற்கெல்லாம் வந்து போபால் நடந்த விஷவாயு அந்த கதையை கூகுள்லேயே போய் நீங்களே அதைய வந்து சர்ச் பண்ணி அதனுடைய அந்த வரலாற்றை கொஞ்சம் படித்து பாருங்க. அந்த நிகழ்வை நீங்கள் அதை படித்து பாருங்கள். இந்த போபால் விஷவாயு நடந்த பொழுது அந்த அக்னிஹோத்திரம் நடந்த வீட்டில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை அப்படின்னு இந்த உலகமெல்லாம் இன்னைக்கு ரிசர்ச் பண்ணி அது உலக நாடுகள்லாம் அதை வந்து செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் நமக்கு இங்கே மிகவும் அதனுடைய வேல்யூ தெரியல. ஹோமா, இந்த ஹோமத்தை நம்ம தினந்தோறும் செய்யணும். அட்லீஸ்ட் நீங்கள் சரி ஹோமம் தான் பண்ணல, அட்லீஸ்ட் தினந்தோறும் நீங்கள் அக்னி வழிபாடு, ம் பட்டறையில் அக்னி இல்லாமல் வேலை செய்ய முடியாது வைஸ்வகர்மனர்கள். அப்போ நீங்கள் அயக்கர்ம, தாரு கர்ம, சிலா கர்ம, தாம்பர கர்ம, சொர்ண கர்மம், இந்த ஐந்து கர்மாக்கள் செய்பவர்கள் அக்னி இல்லாமல் இந்த எந்த கர்மாவும் செய்ய முடியாது. அப்படி அந்த அக்னியினுடைய துணை கொண்டுதான் உங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கின்றது. அப்ப அந்த அக்னிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த அக்னி விஸ்வகர்மான்னு வேதம் சொல்றது. அக்னிர் விஸ்வகர்மா, அந்த அக்னியே விஸ்வகர்மா. அப்படி இருக்கக்கூடிய அந்த அக்னி வழிபாடு செய்தாலே நீங்கள் விஸ்வகர்மா வழிபாடு செய்ததற்கு இணையாகும். அப்ப அந்த அக்னி வழிபாடு நித்தியப்படி அந்த ஹோமம் இல்லை, அட்லீஸ்ட் அந்த பற்றையில அது அந்த காலத்துல தான் பார்த்தா அது ஹோம குண்டம் மாதிரி தான் இருக்கும். அயக்கர்மம் செய்யக்கூடிய இரும்பு பணி செய்பவர்களும் மற்ற மரப்பணி செய்பவர்களும் இந்தந்த கர்மாக்கள் எல்லாம் செய்பவர்கள் எல்லோருமே தன்னுடைய அக்னியினுடைய உதவி இல்லாமல் எந்த கர்மாவும் செய்ய முடியாது.
அப்படி தினந்தோறும் செய்யக்கூடிய ஹோமம். அடுத்தது சுவாத்தியாயம். தினந்தோறும் காலையில் எந்திரிச்சு இந்த குளிச்சு சந்தியாவந்தனம் ஹோமங்கள்லாம் படித்து என்ன பண்ண, அதுக்கப்புறம் சுவாத்தியாயம் வேத அத்தியனம் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு சூக்தங்களாவது படித்து தெரிந்து கொண்டு அப்படி வீட்டில் பாராயணம் பண்ணணும். இதெல்லாம் இல்லை இன்னைக்கு. அதனால என்ன ஆகுது, நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் குடிகொண்டு விட்டது. அப்போ பாசிட்டிவ் எனர்ஜியே அங்கே இருக்காது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணுறதுக்கு தான் வேதம். அந்த வேத சப்தமானது என்ன பண்ணும்னாக்கா அந்த பிரபஞ்சத்தில் கலந்து அந்த இல்லத்தில் அந்த ஐஸ்வர்ய ரூபமான அந்த இல்லமாக அந்த சப்தமானது அது மாற்றும். இது அனுபவத்தில் நீங்கள் உணர முடியும். அப்போ சுவாத்தியாயம் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு சூக்தம், அட்லீஸ்ட் ஒரு புருஷ சூக்தமாவது அந்த இல்லத்துல ஒழிக்கணும். அட்லீஸ்ட் பிரம்ம சூக்தம் இல்லை விஸ்வகர்ம சூக்தம், தினந்தோறும் விஸ்வகர்ம சூக்தம். சரி, எதுக்குமே வாய்ப்பு இல்லை, வழி இல்லை, நாங்கள் படிக்கவே இல்லை, யூடியூப்ல இருக்கு. தினந்தோறும் வீட்டில் காலையில குளிச்சு இந்த சந்தியாவந்தனம் ஜப ஹோமத்தை முடிச்சு ஒரு அஞ்சு சூக்தங்கள் பாராயணம் நடக்கட்டுமே. ஒரு அட்லீஸ்ட் தினந்தோறும் ஒரு விஸ்வகர்ம சூக்தம் நீங்க இருக்கக்கூடிய இல்லத்திலும், இல்லை நீங்க பணி செய்யக்கூடிய உங்களுடைய பணிமனைகளிலும், இல்லை மிகப்பெரிய ஆபீஸ் நிர்வாகம் கம்பெனி, தினந்தோறும் ஒலிக்க விடுங்கள். இந்த விஸ்வகர்ம சூக்தம் எங்கெங்கெல்லாம் அந்த சப்தமானது அது ஒலிக்கப்படுகிறதோ அந்த இல்லத்துல சகல ஐஸ்வர்யங்களும் வரும் அப்படின்றது. இது நீங்க அனுபவமா ஒரு ஒரு பத்து நாள் கேட்டுதான் பார்ப்போமே. ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் தினந்தோறும் இல்லத்திலையும் உங்களுடைய பணி செய்யக்கூடிய இடத்திலும் நீங்க எல்லாம் உங்க கம்பெனியிலையும் தினந்தோறும் ஒலிக்க விடுங்களேன் விஸ்வகர்ம சூக்தத்தை. அதற்கு மேல் வேதம் சொல்றது எயுமா விஸ்வா புவனானி ஜிக்க திரிசீர்கோதா நிசசாதா பிதானகா. அனைவருக்கும் பிதாவாக இருக்கக்கூடிய அந்த விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய அந்த மந்திரங்களை நீங்கள் ஒலிக்க விடுவதன் மூலமாக, அதை கேட்பதன் மூலமாக என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றது அப்படிங்கிறதையாவது பரீட்சை தான் பண்ணி பாருங்களே. அடுத்தது பித்ரு தர்ப்பணம். எங்க வாழ்க்கையில பித்ரு தர்ப்பணம் என்னன்னே தெரியாதுங்க, அதெல்லாம் நாங்கள் பண்ணி பார்த்ததே கிடையாதுங்க. கடைசியில் என்ன இல்லல் பட்டு அல்லல் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கடைசியில ஜோசியர்கிட்ட போய் நின்று அப்புறம் அவர் சொல்லுவார், உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கின்றது, அதனால இத்தனை துன்பப்படுகிறீர்கள், அதனால நினைத்த காரியம் கைகூடுறதில்லை அப்படின்னு. அப்ப சொல்லையில அப்படிலாம் செய்யணுமா, பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணுமா, அது எதுக்கு இங்கே இங்கே தண்ணி ஊற்றுனா அங்கே எப்படி இங்கே எள்ளும் தண்ணி இங்கே ஊற்றுனா எங்கள் அப்புறம் எங்கே எங்கே இப்படி போகும், இந்த மாதிரி வியாக்கியானம், இந்த மாதிரி திராவிட சிந்தனைகள், அதெல்லாம் எப்படி என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, தத்துவங்கள் என்ன, எல்லாம் யூடியூப்பில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சந்தேகம் இருந்தால் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அப்படி இந்த பித்ரு தர்ப்பணம் கண்டிப்பாக அந்தந்த திதியில அந்தந்த அமாவாசை என்று மொத்தம் ஒரு வருடத்திற்கு சன்னவதி என்று சொல்லக்கூடிய தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் சொல்லப்படுகிறது சாஸ்திரங்கள், தர்ம சாஸ்திரத்தில். அதையெல்லாம் நீங்கள் புரிந்து அறிந்து அதை செய்யணும். செய்தாதான் அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை நல்ல தலைமுறைகளாக உருவாகும். இல்லை அப்படின்னா என்ன ஆகுனாக்கா, அப்போ ஜோசிகார் சொல்கிற வரைக்கும் நமக்கு அப்போ அது வரைக்கும் நமக்கு எதுவும் புரியாது. அதுக்கப்புறம் ஓடும், ராமேஸ்வரம் போகணும், இல்லை குலதெய்வ வழிபாடு பண்ணணும், அதுக்கப்புறம் வீட்டில் திலஹோமம் பண்ணணும், இந்த மாதிரி. அதற்கு சிம்பிளாக ஒரு அமாவாசை நம்முடைய முன்னோர்களை நினைத்து, இல்லை ஒவ்வொரு அமாவாசைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய், அதுவும் முடியல வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது போய் அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணி நம்முடைய குல முன்னோர்களை நினைத்து அட்லீஸ்ட் அவங்களைய நினைத்து ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்து பாருங்க. அதுவும் போக மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு நேரம் இல்லைங்க. I have no time to go there. குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ணுறேன், எனக்கு ஆஃபீஸில் முக்கியமான வேலைங்க, it is மீட்டிங்க அப்படின்னு நமக்கு தன் தன்னுடைய வளர்ச்சிக்கு எது உறுதுணையாக இருக்குமோ அதை அதை விட அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நீ எதை கருதுகிறாய்? அந்த முக்கியத்துவத்திற்கு எது முக்கியமாக இருக்குமோ அதை நீங்கள் கருதவில்லையே, அப்புறம் எப்படி ஜெயம் உண்டாகும், எப்படி வெற்றி கிடைக்கும்? அப்போ இந்த பித்ரு தர்ப்பணம் மிகவும் முக்கியமாக சொல்லப்படுகிறது. வீட்டில் அட்லீஸ்ட் ஒரு எள்ளும் அந்த தீர்த்தமும் எடுத்து பெரியோர்களை நினைத்து அதற்குண்டான பயிற்சி முறைகள்லாம் கலந்துக்கிட்டு அது எப்படி செய்யணுமோ அட்லீஸ்ட் அந்த எண்ணம், அந்த நோக்கமாவது நமக்கு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் அந்த எண்ண நோக்கமாவது ஏதாவது இருக்கணும். ஏதாவது அமாவாசை அன்னைக்கு, அதான் அன்னைக்கு அமாவாசைக்கு நமக்கெல்லாம் லீவுங்க, பத்து மணி வரைக்கும் தூங்கணும், அதுக்கு தான் லீவு. இந்த கர்மாவுக்காகத்தான் அந்த முன்னோர்கள் வந்து இதற்கு விடுமுறையே கொடுத்தார்கள். ஆனால் அந்த எந்த பணியும் செய்ய மாட்டாங்க அமாவாசை அன்னைக்கு. அன்னைக்கு முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடுக்கு தான் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு என்ன ஆயிடுச்சுனாக்கா ஊரு சுற்றலாம், அப்புறம் டூர் போகலாம், இன்னைக்கு எங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படின்னு ஆல்ரெடி முன்னேற்பாடு. அந்த முன்னேற்பாடு இதை செய்யணுங்கிறக்காகவே நம் முன்னோர்கள் அப்படி ஒரு வழிமுறையை நமக்கு வகுத்து தந்தார்கள். அதெல்லாம் மறந்தாச்சு. அதனால வாழ்க்கையும் நமக்கு என்ன ஆகுது, மறந்து விட்டது. அடுத்தது என்னன்னா ஸ்நானம், சந்தியா, ஜபம், ஹோமம், சுவாத்தியாயம், பித்ருதர்ப்பணம், அதிதி. முக்கியமா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிதியை நம்ம வந்து போற்ற வேண்டும். இது சாஸ்திரம் என்ன சொல்றதுனாக்கா, மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. அப்ப அதிதிகள் விருந்தினர்களை உபசரிக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இந்த விருந்தினர் உபசரிக்கிறதே ரொம்ப அநாக அநாகரிகமாகிவிட்டது. ஏதோ நான் விருந்தினர் வீட்டுக்கு வந்துட்டாலே என்னமோ நடக்காது நடந்த மாதிரி, ஏதோ விரோதி வந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நிலைமை. அவர்களுக்கு உணவு செய்து கொடுப்பதற்கு இன்னைக்கு நேரம் இல்லை. அவர்களையே உபசரிக்கிறதுக்கு விருந்தோம்பல் அப்படின்றது மிகப்பெரிய நம்முடைய பாரத தேசத்துல, அது குறிப்பா தமிழகத்துல, அது கோவை கொங்கு மண்டலம் எல்லாம் வந்து மிகவும் உப விருந்தோம்பலுக்கு மிகவும் உபசரிப்பு மிகவும் பெயர் பெற்ற இந்த இந்த மண்டலம் இன்னைக்கெல்லாம் என்ன ஆகுதுனாக்கா தமிழ்நாடு அப்படியே ஆப்போசிட் ரியாக்ஷன். சுகி இருக்கு, அப்புறம் ஜொமேட்டோ இருக்குது, ஆர்டர் போட்டால் வந்துடும். அது உபசரிப்பா, அது விருந்தோம்பலா? அப்போ இதெல்லாம் எங்கே போய் இது முடியும்? இது எங்கே போய் நடக்கும்? அன்பு, அன்பினால் வருவது உணவு. அதனால தான் அன்போடு சேர்ந்து பரிமாறுவது தான் விருந்தோம்பல். அப்போ அதிதிகள் வரும் பொழுது அது அன்போடு கொண்டு போய் அந்த தீர்த்தம் கொடுத்து அவர்களுக்கு என்ன சாப்பிட்றீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும், அட்லீஸ்ட் அந்த வார்த்தைகளாகவும் கேட்கணும். அது கேட்கறக்கே இல்லை, வா வந்துட்டியா, நாங்கள் இப்போ ஆஃபீஸ் கிளம்புறோம், இன்றைக்கி நான் வெளியூர் கிளம்பிட்டேன், ஐயோ இந்த நேரமாக பார்த்து வந்துட்டீங்களே. அவர் எங்கேயும் போக மாட்டார். அவர் வர்ற நேரத்தில் வீட்டை போட்டு கிளம்புற மாதிரி பாவனை. அப்பா கிளம்பிட்டாங்களா, ஓ சாமி யாருனாலும் ஆகும், இது யார் சமைக்கிறது அப்படின்னு ஒரு அதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். எந்த இல்லத்தில் இந்த விருந்தோம்பல் அதிதி யஜ்யம் சொல்றது இதுக்கு பேர். இந்த அதிதி யஜ்யம் எங்கு நடைபெறவில்லையோ அந்த இல்லத்தில் கண்டிப்பாக ஐஸ்வர்யம் கிடைக்காது. அட்லீஸ்ட் வந்தவர்களுக்கு உணவு நீங்கள் எப்பொழுது நீங்கள் கொடுக்கவில்லையோ, இறைவன் கொடுக்கிறான் உங்களுக்கு. நீங்கள் அதிதியாக வரக்கூடியவன் இறைவனாக இருப்பான் என்று வேதம் சொல்றது, சாஸ்திரம் சொல்றது. நீங்கள் எப்போ அவர்களுக்கெல்லாம் இந்த விருந்தோம்பல் அப்படிங்கிற அந்த கலையை நீங்கள் எப்பொழுது மறந்தீர்களோ உங்களுக்கு தரித்திரம் ஆரம்பித்து விட்டதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அப்படி என்ன நமக்கு ஒரு ஒரு உணவு அவர்களுக்கு ஒரு காஃபி டீயும் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அப்படி என்ன நம்ம வாழ்க்கையில் நம்ம எதை நம்ம பெறப்போகின்றோம், சிந்திக்க வேண்டாமா? விருந்தினர்களை அப்போது அது மாதிரி நமக்கு வந்து விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு விருந்தினர்களை உபசரிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அம்மா வீட்டிலேருந்து வந்தால் ஓகே, அப்பா வீட்டிலேருந்து வந்தாலும் ஓகே, இல்லை எங்கள் வீட்டிலேருந்து வந்தால் ஓகே, உங்கள் வீட்டில் தான் நான் பார்க்க மாட்டேன். இதெல்லாம் என்ன தர்மமா? அதனால் இதெல்லாம் கொஞ்சம் சிந்தனை செய்து நாம் அதை மாற்றிக்கொண்டு இந்த கர்மாக்களை முறைப்படி செய்யணும். அது ரொம்ப முக்கியம். அதிதிகளை விருந்தோம்பல், விருந்துகளை உபசரித்தல் மிகவும் முக்கியம். அதனால தான் இன்றைக்கி திருமணம், நம்ம விசேஷங்கள்லாம் ஏன் நம்முடைய பண்டிகைகள் அதிகமாக நம்ம பாரத தேசத்தில் இருக்குதுனாக்கா, உறவுகளோடு இணைந்து நாம் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக இந்த உளவியல் சிக்கல்கள் இல்லாமல் நாம் வாழ்வதற்குண்டான ஒரு வழிமுறை கொடுத்தார்கள். மேலை நாட்டில் இதெல்லாம் கிடையாது. மேலை நாட்டில் இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி பண்டிகையும் கிடையாது. இந்த மாதிரியான ஒருவருக்கொருவர் அன்போடு பகிர்ந்து கொண்டு அதெல்லாம் இந்த மாதிரியான பண்டிகையில் இந்த மாதிரியான அன்பு பரிமாற்றம், சந்தோஷம் அப்படின்னு என்ன தெரியாது. அப்போ அதனால இங்கே வந்து உளவியல் சிக்கல்கள் இல்லாமல் நாம் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அன்னை மேலை நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சைக்காட்ரிஸ்ட் இருப்பாங்க. எங்க பார், ஏன்னா உளவியல் சிக்கல் அங்கே தீர்வதற்குண்டான அந்த உளவியல் சிக்கலை தீர்வதற்குண்டான தீர்வே அங்கே கிடைக்காது. ஆனால் அந்த தீர்வை நோக்கித்தான் இன்னைக்கு பாரத தேசம் எல்லாம் மேலை நாட்டில் வருகிறார்கள். அப்படி அந்த உளவியல் சிக்கலை தீர்க்கக்கூடியது ஏன் அந்த அதுக்கு தான் சொந்த பந்தம் அப்படின்னு இணைந்து அப்பா அம்மா மாமா மச்சன் பெரியப்பா சித்தப்பா இது மாதிரி உறவுகளோடு நாம் அந்த விருந்தோம்பலை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது வைஸ்வதேவம் வழிபாடு. நித்திய இறைவனை உங்களுக்கு பிடித்த ஒரு இறை வழிபாடு, இஷ்ட தெய்வமோ இல்லை உங்களுக்கு பிடித்த குலதெய்வ வழிபாடோ இந்த மாதிரியான ஒரு நித்தியப்படி ஒரு இறைவனை வணங்குதல் அப்படின்றத நீங்கள் கடைபிடித்தீர்களே ஆனால் விஸ்வகர்ம வழிபாடு தினந்தோறும் செய்துட்டு வாங்க. இல்லை சிவ வழிபாடு, சாக்த வழிபாடு, அம்பாளை வழிபடுவது, கணபதி, முருகன், உங்களுக்கு எது பிடிக்கிறதோ, உங்களுக்கு எது பிடித்தமாக உங்கள் மனதிற்கு எது பிடித்திருக்கின்றதோ அந்த இறைவனை இஷ்ட தெய்வமாக வைத்து வழிபட்டு வாருங்கள். இந்த எட்டு கர்மாக்கள் தினந்தோறும் செய்ய வேண்டும் என்று சில்ப ஆகம ஸ்தாபத்திய வேதம் இந்த வைஸ்வ கர்மணர்களுக்கு எடுத்துச் சொல்கின்றது. அதனால இதன் மூலமாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவது என்னன்னாக்கா, அட்லீஸ்ட் தினந்தோறும் காலையில் எழுந்திரிச்சு குடிங்க. காலையில் எழுந்திரிச்சு நேராக டீ கடைக்கு போய் உட்கார்றது, அங்கே போய் பத்தி பற்ற வைக்க வேண்டியது, அப்புறம் உலக அரசியல் பேச வேண்டியது, எனக்கு மேலே மேதாவி யாரும் இல்லை அப்படின்னு பேசுறது. அங்கே பத்து பேர் ஆ ஆ ஆ அண்ணன் சொன்னால் சரிங்க அப்படின்னு. அப்புறம் பத்து மணிக்கு வீட்டுக்கு வர வேண்டியது, பல்லு விளக்குறமா விளக்கலையா அது கூட தெரியாது, என்ன சாப்பாடு செஞ்சுருக்குதா சாப்பிட வேண்டியது, அப்புறம் அந்த டூல்ஸ் எடுத்து தோளில் வச்சுக்கிட்டு ஊர் சுத்த வேண்டியது. இது ஒரு நியாயம் தர்மம் வேண்டாமா? நம்ம யார், நம்ம எங்கிருந்து வந்தோம், இந்த இனத்தினுடைய மாண்பு என்ன, மகிமை என்ன, மகத்துவம் என்ன, அட்லீஸ்ட் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அப்போது இது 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 எதனால் நடைபெறுகிறது, ஏன் நடைபெறுகிறது, நம்ம ஏன் இப்படி வாழணும், நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், கொஞ்சமாவது சிந்தனை செய்ய வேண்டாமா? இது ஒரு சமூக விழிப்புணர்வுக்காகவும் சமூக மக்களின் மேன்மைக்காகவும் ஆதங்கத்தோடு இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்கின்றோம். நமஸ்காரம். ஹரிஓம்.